மனிதனுக்கு மெய், வாய், கண், மூக்கு, செவி போல ஐம்பூதங்கள் உலகிற்கு நிலம், நீர், காற்று, வான், தீ என்ற இவ்வுலகம் இயக்கம் பெற முக்கிய காரணியாக இருப்பது இயற்கையே. ஐம்பூதங்களில் ஒன்றாக நிலம். நிலம் பேச வருகிறது, கேளுங்கள் கேளுங்கள். பூமி அதுதான் சாமி, வந்து இங்கு காமி என்று உரையாட வருகிறார் ஆர் யோகேஸ்வரன்.
உலகமே என் கையில் என்பதனால் உளமாற என் பெருமை பேசுகிறேன். அலையாய் ஆங்காங்கு உருவெடுப்பேன், அருவற்ற தண்ணீரை தந்திடுவேன், அழகான மரங்களை படைத்திடுவேன், அழகான கானகத்தை படைத்திடுவேன், விலங்குகள் வாழ வீடாவேன், விதவிதமாய் கனிமங்கள் ஈந்திடுவேன், வளமான வண்டல் மண் நிலமாய் மாறி வாழ்வாங்கு வாழ விவசாயம் தந்திடுவேன், வளமான வண்டல் மண் நிலமாய் மாறி வாழ்வாங்கு வாழ விவசாயம் தந்திடுவேன், தண்ணீரை பாதுகாக்கும் பக்குவமாய் தரணிக்கு தருகின்ற பொக்கிஷம் நான். என் மீது நீங்கள் வீடு கட்டி வாழ இனிதும் துணை நிற்பேன். என் மீது நீங்கள் உதைக்கிறீர்கள், மிதிக்கிறீர்கள், கடப்பாறையால் வெட்டி எத்தனை, குத்தி எத்தனை, அனைத்தையும் பொறுத்து பொறுமைக்கு எடுத்துக்காட்டாய் இருந்து வருகின்றேன். சாதித்து வாழ்கின்ற சத்தான மானிடர்களே, சரித்திரம் பல படைத்த முத்தான மனிதர்களே, பேராசை பல கொண்ட மானிடர்களே, மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை வேண்டாம் என்று சொன்னார்களே நீதிமான்கள், கேட்டீரோ? மண்ணாசை மண்ணாசை சார் சார் மண்ணாசையால் நடந்தானே மகாபாரத போர். பாண்டவரும் குரவரும் மண் மீது நடத்திய போர்களை அறிவீரா? மண்ணுக்கும் மனிதனுக்கும் மோதல். மனிதன் சொல்கிறான், மிரட்டுகிறான், என் தாத்தா யார் தெரியுமா? 1000 ஏக்கருக்கு சொந்தக்காரன் என்று. நான் சொல்கிறேன், இதோ இந்த இடத்தில் தான் அவரை புதைத்து வைத்திருக்கிறேன் என்று. அதற்கு மனிதன் சொல்கிறான், என் தந்தை யார் தெரியுமா? மிகப்பெரிய ஜாம்பவான், அவர் பெயரை சொன்னால் ஊரே நடுநடுங்கும் என்று. அதற்கு நான் சொன்னேன், இதோ இந்த இடத்தில் தான் அவரை புதைத்து வைத்திருக்கிறேன் என்று. நான் யார் தெரியுமா? இந்த தொகுதி எம்எல்ஏ, இந்த மாநிலத்தின் மந்திரியாவேன். என் பேச்சை கேட்டால் ஊடகங்களே அதிர்ந்து போகும். மண்ணாகிய நான் சொன்னேன், அடுத்து உன்னை எந்த இடத்தில் புதைக்க போவது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறேன் என்று. மண்ணுக்கு மேலேதான் உங்கள் ஆட்டம் எல்லாம். ஒரு நாள் என்னிடம் வந்தே தீர வேண்டும் என்பது இறைவனின் திட்டம். ஆகையால் வாழும் நாட்களில் பிறருக்கு உதவி வாழுங்கள். இதுவே நான் போடும் சட்டம். நான் தானே மண் எனும் பூமி, உங்களுக்கு எல்லாம் சாமி. நீங்கள் என்னை சுத்தமாக வைத்திடணும், கல்லாத அன்பருக்கு என் பெருமை சொல்லிடணும். நன்றி, வணக்கம்.
பள்ளிதனை நோக்கி துள்ளி வரும் தோழர்களே, கேட்டீர்களா நிலம் பேசியது? அனைவரின் சார்பாக அன்பார்ந்த பாராட்டுகள். வருகிறது தண்ணீர் குடம், வாசிக்கிறது கவிதை சரம், வரவேற்போம் இனிய ஒளிகரம் என்று கவிதை வாசிக்க வருகிறார் எம் பாலமுருகன்.
நீரின்றி அமையாது உலகு என்ற நெடுங்குறளை தந்த வள்ளுவருக்கு நெஞ்சார்ந்த வணக்கம். மலையிலே பிறந்திடுவேன், மலையாக மாறிடுவேன், மண்ணிலே மரம் இருப்பேன், மகிழ்ச்சியை தந்திடுவேன், ஆறாக ஓடி வந்து அகிலத்தை வாழ வைப்பேன், அருவியாக தாவி வந்து ஆனந்தம் தந்திடுவேன். பரந்த நிலப்பரப்பில் கடல் நான், இரண்டு கரைகளுக்கு இடையில் நதி நான், பூமிக்கரையில் தோன்றினால் ஊற்று, அதுவே புகைந்து மேலிருந்தால் காற்று, ஓடிக்கொண்டிருந்தால் ஓடை, அதுவே ஓய்வெடுத்து படுத்தால் குட்டை, மணலோடு சேர்ந்தால் சேறு, மணல் மட்டும் கிடந்தால் என் பேர் ஆறு. நீர் இல்லை என்றால் உலகம் விக்கலெடுத்து சாகும். நீர்தான் உலகத்தின் வேர். வேர் இருக்க வேண்டும் எனில் இங்கே நீர் இருக்க வேண்டும், நீர் இருக்க வேண்டும். நான் ஆர்ப்பரிக்கும் கடல், என்னிடத்தில் முயற்சி கொண்டு மூழ்கோருக்கு முத்தை கொடுப்பேன், பசித்தோருக்கு மீன்களை கொடுப்பேன். கடலை பார்த்து கேலி பேசினான் ஒருவன், கரையை கடக்க முடியாத கடலே என சிரித்தான். நான் கரை கடந்தால் அவனால் வாழ்க்கை கரை கடக்க முடியாது என்பதை அறிவானா? ஆகையால் தான் நான் அவ்வப்போது சுனாமியாக சீறி வருகிறேன். மனிதன் பிறக்கும் போது எதனையும் கொண்டு வருவதில்லை, இறக்கும் போது எதனையும் கொண்டு செல்வதில்லை. நான் சுனாமியாக சீறி வந்தால் அரசனும் ஒன்றே ஆண்டியும் ஒன்றே என்பதை அறிவாயா, புரிவாயா மானிடரே? ஆலை கழிவுகளை ஆற்றிலே கலந்து தோலை பதனிட்டு அதன் தூய்மையற்ற கழிவுகளை நிலத்திலே நீரிலும் கலந்துவிடும் சக மனிதர்களே, கஷ்டம் யாருக்கு? கண்மணியே நீ கூறு. மனிதன் பேராசை கொள்கிறான். தண்ணீர் பந்தல் வைக்கும் இந்நாட்டில் தான் தண்ணீரை பாட்டிலில் அடைத்து விற்கிறான். அன்று சென்னையை மூழ்கடித்தது தண்ணீர், இன்று சென்னையை தவிக்க விட்டது தண்ணீர் தான். தண்ணீர் கொடுத்து வரவேற்ற தமிழ் பண்பாடு இன்று வர வேண்டாம் என்றபடி ஆனது. மூன்றாம் உலக போர் தண்ணீருக்காக நிகழும் என்றால் அனைவரும் நம்பிதான் ஆக வேண்டும்.
நன்றி. காற்று வருகிறது காற்று, அதை போட்டி வரவேற்போம், கேளுங்கள் சற்று என்று கவிதை வாசிக்க வருகிறார் சே மணிகண்ட பிரபு.
காற்று பேசுகிறேன், கண்மணிகளே கேளுங்கள். பார்வைக்கு தெரிய மாட்டேன், பரவசத்தில் ஆழ்ந்து விடுவேன். எல்லா உயிர்களுக்கும் இனிது வாழ நல்ல காற்று தேவை என வல்ல பெரியவர்கள் சொன்னார்கள் அன்று. காற்றாக நான், காற்றாக நான், கடற்கரை உலா வருகின்ற கடவுளும் நான், இரைகளில் உறங்கும் இயக்கமும் நான், நதிகளில் தாளாட்டும் தாய்மையும் நான், உயிர்களின் மூல முகவரி நான். புல்லாங்குழலில் வரும் இசைப்பாட்டு கால்பந்துகளில் கைது செய்யப்பட்ட விளையாட்டு. புல்லாங்குழலின் இசையாக வெளிவருவேன், மூலிகை மரங்களிலே மருந்தாகி வருவேன். மனிதன் வழியே வரும் காற்று மட்டும் மாசுபடுகிறது. கடற்கரையில் காற்று வாங்க போனேன், நானும் காய்ச்சல் வாங்கி வந்தேன். இதயம் வாங்க போனேன், இப்ப இருமல் வாங்கி வந்தேன். காற்று வாங்க போனேன், இப்ப காய்ச்சல் வாங்கி வந்தேன். இதயம் வாங்க போனேன், இப்ப இருமல் வாங்கி வந்தேன் என்று சொன்னார்கள் அன்று. பூக்களால் நிரப்பட வேண்டிய பூமியை, பூக்களால் நிரப்பட வேண்டிய பூமியை புகைகளால் நிரப்பி வருகிறார்கள். வாகன புகைகளால் நிலத்தை மட்டுமல்ல, வாகன புகைகளால் நிலத்தை மட்டுமல்ல, அந்த நிலாவையும் அழுக்காக்கி விட்டீர்கள். எச்சரிக்கை செய்கிறேன், எச்சரிக்கை செய்கிறேன். உழவும் காற்றும் விலை கொடுத்து வாங்கும் நாள் விரைவில் வரப்போகிறது. காசே தான் கடவுளடா என்னும் நிலை மாறி காற்றே தான் கடவுளடா என்னும் நிலைமை வரப்போகிறது. இனி வரும் காலங்களில் நந்தவனம் இருக்காது, பாலைவனம் இருக்கும். கால்பந்தில் காற்று இருக்காது, பலூன்களில் கூட அடைக்க காற்று கிடைக்காது. சுத்தமாக நான் இருந்தால் உங்களை சுகமாக வாழ வைப்பேன். ஆக்சிஜனை கொடுத்து அனைவரையும் வாழ வைப்பேன். புகை நமக்கு பகை. புகையில்லா உலகை உருவாக்குங்கள். செடி கொடிகளை நட்டு வையுங்கள், நடாதவனுக்கு கொட்டு வையுங்கள். நன்றி.
நன்றி. அடுத்தபடியாக ஆகாயம். ஆகாயம் ஐம்பூதங்களில் ஒன்று. அதை பற்றி அறிவது அனைவருக்கும் நன்று. உலகை வென்று இது உங்கள் முன் வருகிறது இன்று. எஸ் பரிதி இளங்கோ.
தான் ஆகாயம். நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறொன்றும் இல்லை. ஊரினை பார்த்தேன், உலகினை பார்த்தேன், உருப்படியாக ஒன்றுமே இல்லை. இந்த உண்மையை யார்தான் அறிவது? யார்தான் அறிவது? அறிந்தால் மனித இனம் உயருமா? உயராது, கண்டிப்பாக உயராது. ஆகாயமாகிய எனக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? ஆம், சம்பந்தம் இருக்கிறது. என்ன சம்பந்தம் என்று நான் உங்கள் முன் கூறுகிறேன். பூமி தாயை பாதுகாக்கும் போர்வை எனும் பொக்கிஷம் ஆயிரம் துயரம் அனுபவித்து அழுத்திக் கொண்டிருப்பினும் அன்னார்ந்து பார்க்கையிலே ஆழ் மனதில் அமைதி தரும் ஆச்சரியமூட்டும் அவதாரம் கடவுளின் இருப்பிடம், இரவு பகலின் இருப்பிடமாக இருக்கும் ஆடி அடங்கிய ஆண்மாதனின் அகிலம், சூரியனின் சுதந்திர பூமி, நிலவிற்கும் நெடுஞ்சுவர். இவர் இருவருக்கும் இளமாலை வேளையிலே தினசரி முதலிரவாகி பார்வையிலே கூடி பிறந்த கோடி குழந்தைகளாக விண்மீன் எனும் விசித்திரம் விளையாடும் விளையாட்டு திரள் மேகமெனும் மேற்பரப்பு கொண்டு வண்ணங்களால் வானவில் தொடுத்து அம்மேகம் வாழும் வையகம் கை கட்ட முடியாத தூரத்தில் தொட காணும் நீரையெல்லாம் கவர்ந்திழுத்து கார்மேகமாய் கூடி கரைந்து மண்ணுலகை மகிழ்வித்து வியப்பூட்டும் விண்ணுலகம் கை கெட்டாததை கூட கலங்கப்படுத்துகின்றோம். நாடெங்கிலும் நச்சு புகைந்து ஓங்கி நிற்கும் ஓசோனின் ஒய்யாரத்தையும் ஓட்டையாக்கி விட்டோம். ஆலோசனை செய்து ஆகாயம் காப்போம். இவ்வளவு நீர் குடித்த மேகத்திற்கு எவ்வளவு தாகமோ! பட்ட பகலில் அனைவர் கண்கட்டி நீர் கொள்ளையிட்ட அந்த மேகம் எங்கு செல்கின்றதோ? மேகம் கருமை உன்னிறம், அருமை உன்னிறம், உன் வருகை பூமிக்கு செழுமை. பறக்கின்ற பறவைகளுக்கு கிழக்கு வானம் ஒன்றும் தூரமில்லை. முளைக்க நினைக்கும் விதைகளுக்கு பூமி என்றும் பாரமில்லை. மழையாக, மின்னலாக, மழையாக, சூறாவளியாக உன்னை அழித்துவிட முடியும். என்னை நீ அழிக்காமல் இருந்தால் நான் உன்னை அழிக்க மாட்டேன். என்னை நீ அழித்தால் நானும் உன்னை அழிப்பேன். என் கடமையை நான் தவறாது செய்வேன். உன் கடமை என்னை பாதுகாத்துக் கொள்வது மட்டுமே. நன்றி, வணக்கம்.
நெருப்பு. நெருப்பாக உரையாற்ற விருப்பத்தோடு பறைசாற்ற நெருங்கி வர இருக்கின்றார். விருப்பின்றி வரவேற்போம் என்று கவிதை வாசிக்க வருகிறார் ஓ ஹரிவெங்கடேஷ்.
நெருப்பாக உங்களிடம் நெருங்கி வருகின்றேன். விருப்பு வெறுப்பின்றி ஆராய்ந்து பாருங்கள். இந்த உலகமே நெருப்பின் வடிவம் தான் அல்லவா? கதிரவன் யார்? கண் விழித்து பாருங்கள். கதிரவனின் பொறியாக தெரித்து விழுந்துதான் பூமியாகி பஞ்சபூதங்களாக உருவாகின. அழகின் பிரிப்பில் நெருப்பும் ஒன்று. நெருப்பின்றி இவ்வுலகம் ஒரு நாளும் இயங்காது. அடுப்பில் என்ற நெருப்பு நான் எரியவில்லை என்றால் கொடிய வறுமை நெருப்பை வாட்டி வதைத்துவிடும். கோவிலுக்கு செல்கின்றோம். தேங்காய், பழங்கள், கற்பூரம், ஊதுவத்தி, சாம்பிராணி எல்லாம் இருந்தாலும் வழிபாடு நடந்து விடுமா? ஒரு சிறிய தீக்குச்சி உராய்ந்து நெருப்பாகி கற்பூரம் ஊதுபத்தி காட்டினால் தானே தன் கையெடுத்து கும்பிட்டு அற்ப மனக்குரங்கை அடக்கி மூன்று முறை கன்னத்தில் போட்டு முருகா முருகா என்ற ஆந்திர வழிபாடு அன்றாடம் நிகழ்கிறது.
ஒரு நெருப்பு இருந்தால்தான் திருவிளக்கு, அதுவே ஒளி விளக்கு, அகல் விளக்கு, மனை விளக்கு, குத்து விளக்கு, இத்தனை விளக்குகளுக்கும் ஆதாரம் நெருப்பன்றோ? எத்தனையோ விளக்குகளை மண்ணில் இருந்தாலும் இன்னும் இந்நாடு இருட்டாகவே இருக்கிறது. நெஞ்சிருட்டோ நீங்கவில்லை, நேர்மையோ மலரவில்லை, வஞ்சனையும் வற்றி தொலையவில்லை. நாளுக்கு ஒரு பேச்சும் நடிப்பும் சீ வெட்கப்படுகின்றேன். நெருப்பவனின் சுவாதீனத்திற்கு இரையானவர் எத்தனை எத்தனை தெரியுமா? சாதிய நெருப்பும் சமய நெருப்பும் ஆதிநாள் தொட்டே என்னை எரிக்க விடுகிறார்கள். என் ராட்சச பசி தீர்க்க எத்தனையோ வழிகளில் மென்று தின்று ஏற்ப முடிகின்றேன். அன்றொரு நாள் கணவனை இழந்த மனைவிமார்களை உடன்கட்டை ஏற்றி எரிக்க விட்டார்களே படுபாவிகள். சதியின் பெயராலே சகோதரியை தின்று தீர்த்தேனே, வெட்கப்படுகின்றேன். இந்த மண்ணை மீட்டெடுத்த தியாகிகளை என் தீபனாக்களே பருக வைத்தார்களே சண்டாளர் வெள்ளையர்கள். மகாகவி பாரதி என்னை 3 முறை ஏவியிருக்கின்றார் எரிக்க சொல்லி. முதலாவதாக தேடுகல்வி இல்லாத ஊரை தீயினால் எரிக்க சொன்னான். பெண்களை இழிவு செய்யும் மடமையை எரித்து ஒழிக்க சொன்னான். நாம் அனைவரும் மகாபாரதம் பார்த்திருப்போம். அதில் பஞ்ச பாண்டவர்களில் ஒருவராக தருமன் இருந்தார் அல்லவா? அவர் சூதாடி நாடுங்கிறதால தர்மனையே கையை எரிக்க சொன்னார் மகாகவி பாரதி. கவி நெருப்பால் என்னை 3 இடங்களில் எரிக்க சொன்னானோ மகாகவி பாரதி. எந்த பெண்ணின் வயிற்றிலும் சுமக்காதே அக்னியாக நெருப்பில் பிறந்தவளோ திரௌபதி. அதை அறிவீர்களோ நீங்கள்? அவள் எரித்தது போக இன்னும் இன்னும் எரிக்க வேண்டியது ஏராளம் ஏராளம். நான் ஒரு நிகழ்வு சொல்லி முடித்துக் கொள்கிறேன், கேளுங்கள். நமக்கெல்லாம் கையில் சிறிய தீக்காயம் வந்தாலே வானத்துக்கும் பூமிக்கும் தையத்தக்கா என்று குதிக்கின்றோம். ஆனால் சின்ன சாமி என்று தமிழ் மொழி பற்றாளர் இருந்தார். அவர் தன் உடம்பில் மண்ணெண்ணெய் ஊற்றி தீயிட்டுக் கொண்டார். அவர் தீயிட்டுக் கொண்டு அவ்வளவு வலியிலும் தன் தாயை பற்றியோ தந்தையை பற்றியோ கூறவில்லை. தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க என்று சொல்லி தன் உயிரை நீத்தார். இப்படி இருந்த வரலாறு இன்று என்னானது தெரியுமா? சாதாரண அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் திரைப்பட நடிகரின் புகழுக்காகவும் கைதி என்றாலோ கடும் நோய் என்றாலோ தொண்டல் எறிகின்றான். மானிடா சீர்தேனும் சிந்தியடா. நன்றி.
நன்றி. ஆன்றோரே சான்றோரே, இறைவானும் கவிதைகளை பதமாக பாடியது இதமாக கேட்டு ரசித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. கல்விக்கு ஜாதி இல்லை, மதம் இல்லை, இனம் இல்லை, மொழி இல்லை. ஆனால் ஒரு இடம் உண்டு, அதுதான் பிருந்தாவன் பள்ளி. கவியரங்கு நடத்துவதற்கு அனுமதி தந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.